Hi friends, எல்லாருக்கும் வந்து ஹாப்பி மதர்ஸ் டே. இன்றைக்கி மதர்ஸ் டேனால அம்மாங்களுக்கெல்லாம் யார் யாரெல்லாம் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம்னா ஒதுக்கி உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கண்டிப்பாக விஷஸ் கன்வே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டேனால பெருசாக எதுவும் செய்யலை, mutta kurma தான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். muttai வந்து ஒரு சூப்பரான ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீன் டிஷ்ஷை வந்து நம்ம சூப்பராக செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, அப்புறமா கல்பாசி, ஒரே ஒரு ஸ்டார் அன்னாசி, அப்புறமா கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா 2 மீடியம் சைஸ் ஆனியன் அதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் இது கோகனட் ஆயிலில் தான் செஞ்சேன். உங்களுக்கு வந்து எந்த ஆயில் கன்வீனியன்ட்டோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. கோகனட் ஆயில் யாரெல்லாம் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து கோகனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஸோ லோ கலோரி அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் 1/2 இன்ச் இஞ்சி, ஆஃப் வெங்காயம் மட்டும் பேஸ்ட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து கிரேவி கொஞ்சம் திக்காகிறதுக்காக. அப்புறம் 2 ஸ்மால் சைஸ் டொமேட்டோ போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா வதக்கிட்டு 1.5 டீஸ்பூன் வந்து வெறும் ரெட் சில்லி பவுட்ரு அது போட்டுக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் வயல் பார்த்திங்கன்னா ஒரு குருமா பண்ணுறதுக்கு வந்து நம்ம தேங்காய், சோம்பு, அதுக்கப்புறம் கேஷ்யூ இது மூணுமே வந்து அரைச்சி அதில் ஊற்ற போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 6-7 பல் சாரி 6-7 வந்து கேஷ்யூ எடுத்துக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 3 பத்தை 4 பத்தை வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அது எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு அந்த பால் மட்டும் இல்லாமல் மொத்தமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அந்த தேங்காய் இருக்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் வெளியே வர்றதுக்காக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்துச்சு, அதையும் அதில் போட்டுக்கிட்டேன். காரம் வந்து பத்தாதனால, ஏன்னா வந்து நம்ம இப்போ தேங்காவும் கேஷும் அரைச்சி போடுறதுனால கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து காரம் பத்தாத போயிடும், அதனால அதை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் 1.5 டீஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மட்டன் மசாலா எல்லோரும் வச்சுருப்பீங்களோ உங்கள் வீட்டில், அந்த மசாலா 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 4 muttai உடச்சி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா ஒரு லிட்டு போட்டு நல்லா மூடி வச்சுட்டேன். நான் சொன்னேன்ல அந்த வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா, அது முன்னாடியே ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி muttai ஊற்றிட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி எக்கு வந்து நல்லா ப்ராப்பராக குக் ஆகிட்டு பாருங்கள், எண்ணெய்லாம் சூப்பராக மேலே பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இப்படி எடுத்து பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா அது வந்து muttai வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அகெயின் ஒரு லிட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக குக் ஆகுதா பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா ப்ராப்பர் குக் ஆனதுக்கப்புறம் ஆயில் மேலே பிரிஞ்சு இருந்தால் சூப்பரான mutta kurma ரெடி. கார்னிஷிங்க்கு வந்து கொரியண்டர் லீவ்ஸ் போட்டு இறக்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணு.